ஆலங்குளம் பேரூராட்சியில் முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. ஆலங்குளம் பேரூராட்சி மூன்றாவது வார்டு, ஏழாவது வார்டு மற்றும் எட்டாவது வார்டுகளில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் இன்று ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். முன்னாள் மாவட்ட செயலாளருடன் ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் பேரூராட்சி எட்டாவது வார்டு கவுன்சிலர் அன்னக்கிளி ராஜதுரை, முன்னாள் வார்டு கவுன்சிலர்கள் ராஜதுரை, மோகன்லால், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், ஆலங்குளம் தேர்தல் பொறுப்பாளர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் ரவிச்சந்திரன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் எம்எம்டி ஜோசப், டி டி செல்லமணி, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் செல்வன், மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் மேசியா ஜெயசிங், ஒன்றிய கவுன்சிலர்கள் சங்கர் சண்முகராம், அடைச்சாணி ஊராட்சித் தலைவர் மதியழகன், முக்கூடல் பேரூராட்சி கவுன்சிலர் பார்த்திபன், முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், ஒன்றிய இளைஞரணி அரவிந்த் அலெக்ஸ் பாண்டியன், நாகல்குளம் கிளை செயலாளர் காசி பாண்டியன், கொண்டலூர் கிளை செயலாளர் ராமர், அருணாச்சலம், அண்ணாதுரை, சோனா மகேஷ், பட்டுச்செல்வம், துரை, வார்டு செயலாளர்கள் ரவி, மலபார் பாக்கியராஜ், மனுவேல்ராஜ், ஜெயபாலன், கிளி, களஞ்சியம், ராஜ், மணி, அருண், சேதுராமலிங்கம், அருள், ராஜபாண்டி, வழக்கறிஞர் ஹரிகிருஷ்ணன், கருப்பசித்தன், உதயநீதிமன்றம் தலைவர் அருணா பாண்டியன், தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின், மனித உரிமைக் கழக மாவட்ட தலைவர் ராஜாராம், விமல் லிவிங்ஸ்டன், இயேசுராஜா, பொன்னுசாமி, சொக்கலிங்கம், மாடசாமி, பிரகாஷ் குமார், ராமசாமி, பிரதாப், துரைப்பாண்டி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா செயலாளர் பாலு, தமிழ் புலிகள் கட்சி தொகுதி செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், மாவட்ட மகளிரணி சத்தியகலா, நகர செயலாளர் தமிழ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.